ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேச்சுலருக்கான ஒரு cauliflower gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் உப்பு இது கூட சேர்த்துங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த cauliflower எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த காலிஃப்ளவரை வேக வச்சுட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். ஒரு பன்னெண்டு பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச எட்டு பல் இஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை ஆற வச்சுட்டு மிக்சியில் இதை எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சமாக. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் எடுத்து தனியாக வச்சுக்கிங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட பட்டை லவங்க மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சின்ன ஸ்பூனில் சேர்த்துங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு. கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வேக வச்ச cauliflower எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு கொத்தமல்லி இது மேலே தூவி விட்டுட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், cauliflower gravy ரெடியாக இருக்குது. இது பேச்சுலருக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் செய்யலாம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.